என்ன டவுன்ஃபால் வந்தாலும் அது எப்படி மீட்டுருக்கு எனக்கு தெரியும். தைரியமா இருங்க. எந்த லெவல் போனாலும் நிறுவனத்தை தூக்கி நிறுத்தி அதை என்ன நினைச்சோமோ அந்த லெவல் நடத்தியே தீர்வோம். அதில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். என்ன தடை வந்தாலும் அதை தாண்டி என்ன பண்றதை யோசிப்பேனே ஒழிய விட்டுட்டு போறதுக்கு என்னன்னு யோசிக்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. அதை உங்களுக்கு பலமுறை நிரூபிச்சுக்கிறேன். இதையும் செய்து காமிப்பேன். அதில் எந்த டவுன் வந்தாலும் எப்படி மீண்டு வர்றது, அதை எப்படி மாற்றி அமைக்கிறது, யாருமே பாதிக்காத மாதிரி எப்படி சரி பண்ணி கொண்டு போகிறது, இப்படி எல்லா ஆங்கிள்லையும் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம நிறுவனத்தை ஏற்கனவே எப்படி நடத்தணுமோ, எப்படி சிறப்பாக கொண்டு வரணுமோ அதை விட மென்மேலும் சிறப்பாக கொண்டு வர நம்ம யோசிப்போம். ஸோ திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய அன்புக்கு, உங்களுடைய அக்கறைக்கு எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோ எப்படி இருக்காரோ இப்படி நீங்க தவிச்சிங்க இல்லையா, அதுதாங்க என்னுடைய சொத்து. வேற எதுவுமே சொத்து கிடையாது. இன்னைக்கு என் சொந்த வீட்டுக்காரி, அது வந்து எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் எந்த அளவுக்கு தவிச்சாங்களோ அதை விட அதிகமாக ஒரு தவிப்பை உங்ககிட்ட வந்து உங்கள் கமெண்ட்ஸில் பார்க்குறேன். நீங்கள் அடுத்தடுத்த விஷயம்லாம் அப்டேட் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டேன். இதை கேட்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஒரு உணர்வுக்காக, இந்த ஒரு அக்கறைக்காக, இந்த ஒரு அன்புக்காகவே என் உயிர் உள்ள வரை இந்த பிஸ்னஸை நிலைநிறுத்தி டெவலப் பண்ணுறதுக்கு கடைசி வரை போராடுவேன். உங்கள் சக்தியோடு, இறை சக்தியோடு, இயற்கை சக்தியோடு நம்ம என்ன நினைச்சோமோ அதை கூட்ட அச்சீவ் பண்ணுவோம். ஏனென்றால் இது மக்களின் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம், மக்களால் மிகச்சிறப்பாக நடத்தி காட்டி உலக சரித்திரத்தில் இந்த வியாபார சந்தையில நாம யாருங்கிறத நிச்சயம் போறோம். எத்தனை தடை வந்தாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, நம்முடைய வெற்றியை இந்த இடத்துல there is no compromise, நிலைநிறுத்தியே தீர்வோம் உங்கள் ஒத்துழைப்போடு. நன்றி, வணக்கம்.